என் தங்கப்பிள்ளையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்த இந்த வராகி உன்னிடத்தில் சொல்கின்றேன், சட்டென என் பாதத்தை தொடு என்று. இன்று இரவுக்குள் உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு நல்ல விஷயம் உன்னை தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி எதற்கும் கலங்காதே. உன்னை சுற்றி உன் அம்மா வந்துவிட்ட இந்த நேரம் நானே உன்னை தேடி உன் முன்னால் வந்துவிட்டேன். தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற இந்த வராகி தன்னுடைய கருவறையில் இருந்து உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னிடத்தில் உனக்கான நல்ல விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த நேரம் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, வராகியினுடைய பாதத்தை தொடுவது என்ன பெரிய காரியமா? அம்மா எதற்கு இதை இவ்வளவு பெரிதுபடுத்துகிறாள் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, உண்மையில் இது மிக பெரிய காரியம்தான். அவ்வளவு எளிதில் யாருக்கும் நடந்து விடாத விஷயம், அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் கிடைத்து விடாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இதனை நீ என்னவென்று உணரத்தானே வேண்டும். என் பிள்ளைக்கு மேலும் மேலும் இந்த வாழ்க்கை கொடுப்பது போன்ற ஒரு விஷயங்களை நான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு நடத்தி தருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் நீ அதனை தொலைத்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் கொடுப்பதும் உன்னை தேடி வந்து நான் நடத்துவதும் என்னவென்று நீ எப்பொழுதும் உணர்ந்து கொள்ள தயங்காமல் நின்று கொண்டிரு. என் குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கின்ற ராஜயோகம் அல்லவா இது? அது உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் அதனை நீ விட்டுவிடக் கூடாது. எந்த நேரத்திலும் நாம் சரியாகத்தான் இருக்கிறோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு சரியானபடி நடத்தி தந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களினால் உன் வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடந்தாலும் அவை அத்தனையும் சரியானபடி நிலையான மாற்றத்தை உனக்கு தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தினை தொடுகின்ற பாக்கியம் ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிறது என்றால் அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் கடந்து வந்திருக்கிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, எப்பொழுதுமோ எந்த ஒரு உறவுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் தேவையில்லை என்று நாம் விலகிச் செல்ல நினைப்பதற்கு காரணம் ஒன்றுதான், கோபமோ வெறுப்போ அல்ல. இன்னொரு முறை இந்த துரோகத்தையும் அவமானத்தையும் பார்த்து தன் தன்மானத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தானே. இதுதான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற யதார்த்தமான உண்மைகள். இதனை நாம் தெரிந்து கொண்டோமானால் நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். வார்த்தைகளால் ஒருவரிடத்தில் ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டிருப்பதை விட வாழ்ந்து காட்டுவதுதான் சிறப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கூட்டத்தில் ஒரு எதிரி மட்டும் உனக்கு இருக்கிறார் என்றால் நீ வளர்கிறாய் என்ற அர்த்தம். ஆனால் ஒட்டுமொத்த கூட்டமே உனக்கு எதிரியாக நிற்கிறது என்றால் நீ வளர்ந்து விட்டாய் என்ற அர்த்தம். அதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகிறது என்ற அர்த்தம். அப்படியானால் அந்த நேரத்தில் உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எல்லா விஷயங்களும் தாமதமாகி விட்டதே என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உறுதியாக பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை எல்லாம் நாம் தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அன்பு என்பது இரத்த பந்தத்தால் வருவது கிடையாது. நம்மை அறியாமல் மனதிற்கு பிடித்தவர்களின் மீது நாம் வைக்கின்ற பாசம்தான் உண்மையான அன்பு. இந்த உண்மையான அன்பை யாருக்கு புரிந்து கொள்ள முடிகின்றதோ அவர்கள் அந்த உறவோடு நீண்ட தூரம் பயணிப்பார்கள். இல்லாத பட்சத்தில் அவர்களின் உறவு அங்கேயே முறிந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓரளவுக்கு மேல் யாரிடத்திலும் இறங்கிச் செல்லாதே. ஏனென்றால் நீ யாரென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். ஓரளவுக்கு மீறி நாம் அவர்களிடத்தில் இறங்கிச் சென்று கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை யாரென்றே உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று என் குழந்தை யோசித்து மனதை வருத்தி கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எந்த நேரத்திலும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த சூழ்நிலையிலும் யார் எல்லாம் நமக்கு வேண்டும் என்று நம்மை தேடி வருகிறார்களோ அவர்களை நம் அருகில் நீ நிறுத்தி வைக்க வேண்டும். எப்பேற்பட்ட இன்னல்களை அவர்களுக்கு நீ கொடுத்திருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையில் அவர்களை நீ தள்ளி வைத்திருந்தாலும் அவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் ஒருபோதும் அந்த உறவை நீ இழந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அவையெல்லாம் உன்னை மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாக்கும் பொழுது, இவர்கள் திரும்ப திரும்ப வந்து உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுக்கும் பொழுது அவர்களை அருகில் வைத்திருக்கிறாய். இது தவறான காரியம். என் பிள்ளையை சரியாக புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் நாம் இத்தோடு முடியக்கூடிய நிலை அல்ல. இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் தொடரக்கூடிய விஷயம். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைகளாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதிய விஷயம் நடந்தே தீரும் என்பார்கள் அல்லவா? ஆனால் அந்த தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்த வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமை கொண்ட இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்களை நடத்திவிட வேண்டி இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாற இருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ எதனையும் விட்டு விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் மிகப்பெரிய மாற்றங்களை தர தயாராக இருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு துரோகம் செய்தவனை தண்டிக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் உன்னுடைய தண்டனை என்னவாக இருக்கும் என்று நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு எனக்கு நீ பதில் சொல்வாயா? அதாவது, ஒருவன் மிக பெரிய அளவில் உனக்கு ஒரு துரோகத்தை செய்து விட்டான். இந்த துரோகத்தினால் நீ அந்த இடத்தை விட்டு விலகி வந்திருக்கிறாய். பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். ஆனால் இதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்து இப்பொழுது யாரும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய முடியாத அளவிற்கு மனம் பக்குவம் அடைந்திருக்கின்றாய். எத்தனை பேர் உன்னை சுற்றி வந்து நின்றாலும் உன்னால் துரோகியை எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். இவர்களின் நடவடிக்கைகள் நமக்கு துரோகத்தை செய்வதாக இருக்கிறது என்பதனை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி உனக்குள் ஒரு மனநிலை வருவதற்கு இவர்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார்கள். நல்லவர்களையும் தீயவர்களையும் கண்டுபிடிக்க உனக்கு இவர்கள் மிகப்பெரிய உதவிகளை செய்திருக்கிறார்கள். சரியா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களை காண வேண்டிய ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படியானால் இந்த நேரத்தில் உன்னுடைய தண்டனை என்னவாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்.
முதலாவது தண்டனை செருப்பால் அவர்களை அடிப்பது. இரண்டாவது தண்டனை கூர்மையான கத்தியால் அவர்களை குத்துவது. மூன்றாவது தண்டனை ஒரு சிறு புன்னகையோடு அவர்களை கடந்து செல்வது. இதில் எதை நீ தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தண்டனையாக கொடுப்பாய் என்று நீ எனக்கு இப்பொழுது பதில் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சிறு புன்னகையோடு கடந்து செல்வதுதான் நீ அடைந்த பக்குவம் அல்லவா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருவது ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்வருகின்ற நேரங்களையும் எதிர்வரக்கூடிய மாற்றங்களையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று கண்டுபிடித்து விட முடியும். பொறுமையாக இருந்து எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் ஒரு சில மணி நேரங்களில் அதுவும் கடந்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதுபோலத்தான் எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அதுவும் சில நாட்களில் கடந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து செல்ல பழகிவிட்டோமானால் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை கடந்து உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை உன்னால் வாழ்ந்திட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இனி என்னவாக போகிறது, ஏதுவாக போகிறது என்பதனை நீ கடந்து வர வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி உன் அம்மா நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பல உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு அத்தனைக்கும் கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னாலும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. அம்மா தன் பாதத்தை தொடச் சொல்கிறேன் என்றால் உனக்குள் மிகுதியான நம்பிக்கையையும் உனக்குள் மிகுதியான தைரியத்தையும் கொடுப்பதற்காகத்தான் நான் என் பாதத்தை தொடச் சொல்லி இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய புரிதல், உன்னுடைய எண்ணங்கள் இவை எல்லாமும் ஒன்று சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் அழகானதாக மாற்றும் என்பதனை மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கான அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறிச் செல்லாமல் தடமாறிச் சென்று விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு நீ வாழ பழகிவிட்டால் அது போதும். வேறு எந்த விஷயங்களும் உன்னை நிச்சயமாக காயப்படுத்தாமல் என் பிள்ளையினால் சரியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ்ந்துவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் கண்டு நீ எதற்கும் பதற்றமடைந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவதை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய்.
மேலும் மேலும் உனக்கான அற்புதத்தையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ கடந்து வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, வராகி சொன்னது போல உனக்கு நான் தருகின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை உனக்கு நடத்தும். என்ன தெரியுமா? உன்னுடைய மனதிற்குள் பல தெளிவான விஷயங்கள் இப்பொழுது எல்லாம் வரத் தொடங்கி இருக்கின்றது. தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் எப்பொழுதும் எதையாவது நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ள என் பிள்ளை நீ எப்பொழுதும் தயாராக இருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க விரும்புகின்றேன். உனக்கே உனக்கானதாக என்றும் உன் வசமாக்கி தர எண்ணுகின்றேன். நிச்சயமாக எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். இனி எப்பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுத்து மேலும் மேலும் உனக்கான வெற்றிகளை நான் உறுதிப்படுத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையும் உனக்கு மாற்றத்தை தந்து உனக்குள் மிகுந்த மன நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்குள் மிகுந்த புரிதலாக என்னாலும் இருக்கட்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு வெற்றி உன்னை தொடரட்டும். கஷ்டமில்லாத ஒரு நிலை இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். தாயின் அன்போடு இன்று இரவுக்குள் உன் வீட்டில் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம் நடக்கும். என் குழந்தையே, மனமகிழ்ச்சியோடு என் பாதத்தை நீ தொட்டிருப்பதும் நம்பிக்கையோடு என் பாதத்தை தொட்டிருந்து என் வார்த்தைகளை கேட்டிருப்பதும் உண்மை என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நீ நிறைவாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியின் உச்சத்தை நான் காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.